ஊர் கடைசியிலிருந்த ஆலமரத்தின் கீழ் ஆண்களும் பெண்களும் இருளில் உட்கார்ந்திருந்தனர். நாட்டாண்மை தர்மலிங்கம் நாற்காலியில் வழக்கம்போல் நடுநாயகமாக அமர்ந்திருக்க பெஞ்சில் முக்கியஸ்தர்கள் உட்கார்ந்திருந்தனர். முப்பது வயது மதிக்கத்தக்க கருத்த உரமேறிய உடம்பில் முண்டா பனியன் கைலியுடன் மணி நிற்க, கட்டான உடலும் எடுப்பான நாசியும் மிதமான உயரமும் கருத்த மேனியுமுள்ள ருக்குவுக்கு இருபத்தைந்துக்கு மேல் இருக்காது. அவள் மணிக்கு சற்று தள்ளி நாட்டாண்மை எதிரே தலை குனிந்து நின்றிருந்தாள். எல்லாரும் வந்தாச்சா? சரி சரி, ஆரம்பிக்கலாம். நாட்டாண்மை உத்தரவிட தங்களுக்குள் கிசுகிசுவென பேசியவர்கள் எல்லாம் பேச்சை நிறுத்தினர். எல்லோர் கவனமும் மணி மற்றும் ருக்கு மீதே பதிந்தது. நடுத்திட்டு கிராமத்தில் எந்த பிரச்சனை என்றாலும் போலீஸ் கோர்ட்டுன்னு போக மாட்டார்கள். ஊர் பஞ்சாயத்து மூலமே தீர்த்து கொள்வர். அவ்வூர் பஞ்சாயத்து பற்றி சுத்துப்பட்டு கிராமங்களுக்கெல்லாம் தெரியும். இதுவரை சொன்ன தீர்ப்பை யாரும் குறை சொன்னதுமில்லை, மீறியதுமில்லை. பஞ்சாயத்தன்னைக்கு வீட்டுக்கு ஒருவர் கண்டிப்பா வரணும். நியாயமான காரணத்தால் வராதவங்களுக்கு தவிர்ப்பு உண்டு. ஒவ்வொரு மாசம் முதல் சனிக்கிழமை ராத்திரிதான் பஞ்சாயத்து கூடும். எந்த புகாரானாலும் அன்றே பரிசீலனை செய்து தீர்ப்பு அப்போதே வழங்கப்படும். மணி ருக்கு கல்யாணமாகி அஞ்சு வருஷமாகியும் குழந்தை இல்லை. உனக்கு பேர் சொல்ல யார் இருக்கா? யாரு கொல்லி போடுறது? உன்னோட உன் வம்சம் சரி. பலர் அவனை கேலி செய்வதையும் ஜாடையாக பேசுவதையும் கேட்கிறப்ப ருக்கு மேல் கோபம் கோபமாக வரும். ஆத்திரம் அதிகமாகி வேற ஒரு கல்யாணம் செய்தால் என்ன என்ற நப்பாசை. ஏழ்மையால் சொந்த அக்கா குடும்பம் சோத்துக்கே ரொம்ப கஷ்டப்படுது. அவளுக்கு ஒரே மக பெரியவளாகி பல வருஷமாகியும் கல்யாணமாகல. அக்கா இவனுக்கு தர தயாராக இருக்கிறாள் என்பதை ஜாடையாக தெரிய ஆசை அதிகமானது. நாளடைவில் அதுவே வெறியாகி மலடி வரட்டு முன்னன்னு சொல்லி சொல்லி அடிச்சான். பெற்றோர் இல்லாத ருக்குவுக்கு மதுரையில் வாழும் அக்கா மட்டுமே. யாரிடம் போய் சொல்ல முடியும்? சொன்னாலும் கேட்கவா போகிறார்கள்? கேட்டாலும் என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. சொல்லி நடக்காம போனா இன்னும் அதிகமாக சண்டை வரும் என்று பயந்து எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டாள். மௌனமாக இருந்ததை தனக்கு சாதகமாக்கி கொண்டு ஊர் பஞ்சாயத்து கூட்டத்தை கூட்ட வச்சுட்டான். மணி, நீ என்ன சொல்ற? நாட்டாண்மை கேட்க, சொல்ல என்னங்க இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதானே என ஆரம்பித்து தன் கல்யாண ஆசையை மறைமுகமாக தெரியப்படுத்தினான்.
ருக்கு, நீ என்ன சொல்ற? இவளை கேட்க கண்களில் இருந்து வழியும் நீரை முந்தானையால் துடைத்து கொண்டாள். அழுகை நிற்கவே இல்லை. அழுகையுடன் குனிந்த தலை நிமிராமல் மணியை ஓரக்கண்ணால் பார்த்ததும் அழுகை அதிகமானது. தனக்காக யாராவது பேச மாட்டாங்களா? குழந்தை இல்லாம குடும்பம் நடத்தக்கூடாதா? என் குற்றமா? கடைசி வீட்டுக்காரருக்கு குழந்தையே இல்லை, வேற கல்யாணமா செஞ்சுக்கிட்டாரு. ஏகப்பட்ட சொத்து, சொத்துக்காக கூட ஆசைப்பட்டு வேற செஞ்சுக்கல. இங்க சொத்தா இருக்கு. என்ன ஜனங்க நினைத்ததும் வாய்விட்டு அழ ஆரம்பித்தாள். ருக்கு வாயிலிருந்து என்ன வரப்போகுது என்பதை அறியும் ஆவலில் சத்தமில்லாமல் கூட்டம் காத்து கிடந்தது. என்னம்மா நீ சொல்ற? உன் பதில் இல்லாம நாங்களா எதுவும் முடிவு சொல்றது நல்லா இருக்காது. சுத்துப்பட்டுல நம்ம ஊர் பஞ்சாயத்துக்கு தனி மரியாதைன்னு உனக்கும் தெரியும். நீ சொல்லு என திரும்ப திரும்ப கேட்டார். பஞ்சாயத்தே வேணாம், என்னையும் அவரையும் பிரிச்சுடாதீங்க, ஒன்னா வாழ விடுங்கன்னு சொல்லி கத்தனும் போலிருந்தது. அழுதபடி நீங்க எது சொன்னாலும் கட்டுப்படுறேன் என்றாள் தேம்பியபடி. கிணற்றுக்குள் இருந்து பேசுவது போல் இருந்தது அவளது குரல். சிறிது நேர அமைதிக்கு பின் முக்கியஸ்தர்களிடையே பேசிவிட்டு கடைசியில் தர்மலிங்கம் பேச ஆரம்பித்தார். மணியும் ருக்குவும் பிரிந்து வாழ்வது. இப்ப குடியிருக்கிற வீட்ல ருக்கு வாழ்ந்துக்க வேண்டியது. தனக்கு இருக்கும் காலி மனையில் மணி வீடு கட்டி தாயோட வாழ வேண்டியது. ருக்கு ஜீவனாம்சத்திற்கு மணிக்கிட்ட உள்ள கா காணியை ருக்கு பயிரிட்டு சாப்பிட்டுக்கணும், அதை விற்கக்கூடாது. ருக்குக்கு பின்னால மணி குடும்பத்தாரோட நிலமும் வீடும் அடையணும். மணி வேற கல்யாணம் செய்துக்கணுமின்னாலும் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சுதான் செய்துக்கணும். இதுதான் பஞ்சாயத்து முடிவு. இரண்டு பேரிடமும் எழுதி வாங்கி சாட்சி கையெழுத்தோட கொண்டாங்க என்றார். ஐயா, நான் பேசலாங்களா? குரல் வந்த திசையை எல்லோரும் வெளிச்சத்தில் கூர்ந்து பார்க்க ருக்கு அக்கா வள்ளி நின்று கொண்டிருந்தாள். இந்த வள்ளி பஞ்சாயத்துல முடிவு சொல்றதுக்கு முன்னே சொல்லி இருக்கணும், இப்ப சொன்னா எப்படி? ஒருவர் கேட்டார். முன்பே சொல்றது களையறப்ப என்ன பேச்சு? இப்படி பல குரல்கள். வள்ளி என்ன சொல்லுதுன்னு கேட்போம். சரியாயிருந்தா ஏத்துக்க வேண்டியதுதானே. கொஞ்ச நேரம் உட்காருங்க. இதுவே முதலும் கடைசியுமாயிருக்கட்டும். இனிமே யாராக இருந்தாலும் பஞ்சாயத்து முடிவுக்கு பிறகு யாரு எது சொன்னாலும் கேட்க முடியாது. நாட்டாண்மை கூற வேண்டா வெறுப்புடன் அமர்ந்திருந்தனர். பஞ்சாயத்து முடிவுக்கு பின்னால பேசுறது தப்புதானுங்க ஐயா. முடிவுக்கு பிறகுதான் பேச தோணுச்சு. பேசுறதுக்கு மன்னிச்சுடுங்க. இந்த ஊரில் பிறந்து வளர்ந்து மதுரையில் கட்டிக்கிட்டவ. நம்மூர் பஞ்சாயத்தை பற்றி எங்கள் பக்கத்தில் பெருமையாக சொல்வேன். தங்கச்சியோட வாழ்க்கையாச்சேன்னு பேசுகிறேன்.
நான் பேசுறதை கேட்கிறதும் கேட்காததும் உங்க இஷ்டம். நான் சொன்ன பிறகும் இதுதான் முடிவுன்னு சொன்னா ஏத்துக்கிறேன். என் தங்கச்சியும் ஏத்துக்குவா. சரி சரி சொல்லு, முக்கியஸ்தரில் ஒருவர் எரிச்சலாக கூற, என் கொழுந்தனுக்கு இருக்கிற கா காணியையும் வீட்டையும் ருக்குகிட்ட கொடுத்துட்டா அவருக்கும் வயசான அம்மாவுக்கும் சோத்துக்கே வழியில்லாமல் போயிடும். அந்த நிலம் வீடு ரெண்டையும் கொழுந்தனே வச்சுக்கிடட்டும். ருக்கு ஒண்டியாளு, அவ இங்கேயே பிறந்து வளர்ந்து கட்டிக்கிட்டவ, அவ எல்லோருக்கும் தெரிஞ்சவ. அதனால் கூலி வேலைக்கு போய் அவ வயித்த கழுவிப்பா. சின்ன வயசுக்காரி தனியாக வாழ்றப்ப இவனை பார்த்தா அவனோட பேசினா அடுத்த தெருக்காரன் கூட சிதம்பரம் டவுனுக்கு போனா அப்படி இப்படின்னு பேசுவாங்க. சிலர் உண்மைன்னு நினச்சி பெருசாக சொல்லுவாங்க. சந்தேகம் வந்து பலரும் பலவிதமாக கேட்பாங்க. இல்லாததையெல்லாம் சொல்கிறத என் தங்கச்சி தாங்க முடியாமல் தற்கொலை செஞ்சாலும் செஞ்சுக்கலாம். இல்லை என் தங்கச்சியும் அவ இஷ்டப்படி நடந்தாலும் நடப்பா. யாரும் எதையும் சொல்ல முடியாது. தனியாக இருக்கிறதால் தானே. இந்த ஊரில் நல்லது கெட்டதுக்கெல்லாம் நீங்கள் தான். நீங்கள் எல்லாரும் என் தங்கச்சி ருக்குக்கு ஒரு வழி செய்யணும் சொல்லி பேச்சை நிறுத்தி நிதானமாகவும் அழுத்தமாகவும் சொன்னாள். என் தங்கச்சிக்கும் ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் செய்து வச்சுடுங்க. குழந்தை இல்லைனாலும் பழி சொல்லு வராம வாழ்ந்து சாவட்டும். கேட்டவர்கள் சிலையாயினர். தர்மலிங்கம் மட்டுமல்ல, அங்கு இருந்த யாருமே எதிர்பார்க்கவில்லை வள்ளி இப்படி பேசுவாள் என்று. சிறிது நேரத்தில் கூட்டத்தில் சலசலப்பு. பலரும் பேசினார்கள், ஏசினார்கள். கடைசியில் நாட்டாண்மை எழுந்து நிற்க கூட்டம் அமைதியானது. பேச ஆரம்பித்தார். இந்த பிரச்சனையே குழந்தை இல்லை என்பதற்காகத்தான். இதை தவிர வேற எதுவும் இல்லை. வள்ளி கேட்கறது சினிமாவுக்கும் கதைக்கும் வேணும்னா நியாயமாக இருக்கலாம், கிராமத்துக்கு சரியா வராது. இருந்தாலும் வள்ளி சொன்னதுல ஒரு நியாயம் இருக்குது. அதை உணர்ந்து ஒரு முடிவு சொல்றேன். மணி, ருக்கு ரெண்டு பேரையும் டவுனுக்கு அனுப்பி பெரிய டாக்டர்கிட்ட காட்டி பரிசோதிச்சு வர சொல்வோம். அந்த முடிவு வந்த பிறகு என்ன முடிவு செய்யலாம்னு ஊர் பஞ்சாயத்தில் முடிவு செய்வோம் என்றார். பலரும் பலவிதமாக பேசியபடி கலைந்து செல்ல வள்ளியும் ருக்குவும் கடைசியாக நடந்தனர். இரண்டு வருடங்களுக்கு பின் வழக்கப்படி பஞ்சாயத்து கூட்டம். தர்மலிங்கம்தான் நாட்டாண்மை. ஊர் கடைசியிலிருந்த ஆலமரத்தின் கீழ் ஆண்களும் பெண்களும் அமர்ந்திருக்க அக்கூட்டத்தில் ருக்கு தன் மூன்று மாத குழந்தையுடன் வந்திருக்க சற்று தொலைவில் மணி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.